அல்லேலூயா. ஆண்டவராய் இயேசு நாமத்தினாலே இந்த நாளிலும் மீண்டுமாய் உங்களை வாழ்த்துவதில் சந்தோஷப்படுகிறேன். இந்த கிருபைகளை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். ஆமென். இன்றைக்கு ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படி ஆவியில் உணர்த்தப்பட்டபடியினால் அதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தொடர்ந்து இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். அநேக சாட்சிகளை நாங்கள் கேள்விப்படுகிறோம். மிகுந்த சந்தோஷமாய் இருக்கிறது. அநேகரை கர்த்தர் தப்புவிக்கிறார், அநேகரை கர்த்தர் பயன்படுத்துகிறார், அநேகருக்கு தேவன் தைரியம் கொடுக்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கும் உங்களை தைரியப்படுத்தும்படி, உற்சாகப்படுத்தும்படி தேவன் சொன்ன ஒரு வார்த்தை. அல்லேலூயா. வேதத்தில் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. ஆமென். சுருக்கமான நேரம் இருக்கிறதுனால அதிகமாக வேதத்தை வாசித்து உள்ளே போக முடியலை. அந்த வார்த்தையை சொல்லி நான் அடுத்து உங்களிடத்தை அந்த வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படி விரும்புகிறேன். வேதவசனத்தை இப்படியாய் சொல்லுகிறது: தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் விஷயத்தில் அவர் நீடிய பொறுமை உள்ளவராயிருந்து பதில் செய்வார் என்று. அதாவது இரவும் பகலும் தம்மை நோக்கி கூப்பிடுறவர்களாகிய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் விஷயத்தில் அவர் நீடிய பொறுமையுள்ளவராயிருந்து பதில் செய்வாராம். ஆமென். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்கிற காரியம், நீங்கள் கேட்குற இந்த காரியத்தில் நிச்சயமாக அற்புதம் நடக்கும். சோர்ந்து போயிட வேண்டாம். நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கிற இந்த காரியத்தில் கர்த்தர் உங்களை சந்தோஷப்படுத்துவார், கர்த்தர் உங்களை மகிழ பண்ணுவார். ஆமென். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் இருக்கும்போது அடிக்கடி கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் காலம் ஒன்று இருக்குதானே, ஒவ்வொன்றுக்கு ஒரு காலம் உண்டு தானே. பிரசங்கி சொல்லுகிறான், விதைக்கு ஒரு காலம் உண்டு, விதைச்சதை அறுக்க ஒரு காலம் உண்டு. விதைச்சிட்டு உடனே நமக்கு கஷ்டங்கிறதுக்காக வேண்டி விதைச்சு அடுத்த நாளை போய் அறுக்க முடியாது. அது விளைச்சலுக்கு ஒரு காலம் உண்டு தானே. அந்த விளைச்சல் காலத்தில் கண்டிப்பாக நம்ம அறுவடை செய்யலாம். ஆமென். நமக்கு தேவை இருக்குது, நமக்கு பயம் இருக்குது, நமக்கு பதட்டம் இருக்குங்கிறதுக்காக வேண்டி ஒரே நாள் அறுவடை செஞ்சிட முடியாது. காத்திருக்கணும், வெளியிற வரைக்கும் காத்திருக்க வேண்டும். ஆமென். உங்கள் ஜெபம் கேட்கப்பட்டிருக்கிறது, நிச்சயமாக பதில் வரும். வர்ற வரைக்கும் கொஞ்சம் காத்திருங்க. ஒன்றும் கெட்டு போகாது, ஒன்றும் கைமீறிலாம் ஒன்றும் போயிடாது. தேவன் பார்த்து கொண்டு தானே இருக்கிறார். உங்க ஆண்டவர் உசுரோடு இருக்கிறார் இல்லையா? அவர் ஜீவனோடு இருக்கிறார், கவனிக்காமல் இருக்கிறார். எல்லாவற்றையும் தேவன் கவனித்து கொண்டு தான் இருக்கிறார். நம்ம பதட்டப்படுறாங்க ஓடோடி வந்துட மாட்டார். கரெக்டான நேரத்துக்கு வருவார், எல்லாம் சரியான நேரத்துக்கு நடக்கும். ஆமென். அல்லேலூயா. அவர் சொல்றார், நான் ஆளோட்டிகள் நிமித்தமாக என் ஜனங்கள் இடுகிற பெருமூச்சை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி. எல்லாத்தையும் கர்த்தர் கேட்டுட்டு தானே இருக்கிறாரே. அவர் கேட்காமலும் கவனிக்காமலும் இல்லை, எல்லாத்தையும் கவனித்துக் கொண்டிருக்கிறார், எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். உங்க ஜெபத்தை அவர் கேட்கிறாரு. கூப்பிடுற காக்கை குஞ்சின் சத்தத்தை கூட கேட்கறதுக்கு ஒரு நேரம் இருக்கு கடவுளுக்கு. அப்போ உங்க சத்தத்தை கேட்கறதுக்கு நேரம் இல்லாமல் இருக்குமா என்ன? நிச்சயமாக நேரம் உண்டு. கொஞ்சம் பொறுமையா இருங்க, அது கண்டிப்பாக கை கூடி வரும். அவர் சொல்கிறார், நீடிய பொறுமை உள்ளவராக இருந்து பதில் செய்வாராம். நீங்க என்ன கேட்டாலும் சரி, ரொம்ப கவனத்தோடு தேவன் அதை கையாளுவார். ஆமென். மிகவும் கவனத்தோடு கையாண்டு அதுல ஜெயத்தை கர்த்தர் நமக்கு தருவார், ஒரு வெற்றியை கர்த்தர் நமக்கு தருவார், ஒரு சமாதானத்தை தேவன் தருவார், ஒரு சந்தோஷத்தை கர்த்தர் தருவார். அல்லேலூயா. இன்னைக்கு கொடுத்தா பத்தோட ஒன்னா போயிடும். அன்னைக்கு வரும் பொழுது அது உங்களுக்கு ஜீவனை போல இருக்கும்.